வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்போ ஆஃபர் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உள்ளே போய் பாருங்க. உங்களுக்கு எந்த ஆஃபர் வேணுமோ அந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்போ ஆஃபரில் ஒரு காட்டன் சாரி, ஒரு சிஃபான் சாரி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேன்சி காட்டன் சாரிங்க. விஸ்கோ பட்டு, நல்ல பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட் பார்டர்ல ரொம்ப கிராண்டா அழகா சிம்பிளாகவும் இருக்கு. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா purple colour with sea green colour border. கலரே செமையா இருக்கு. இதோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599. இந்த சாரி மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொரு சாரியும் இதில் ஆஃபர் இருக்கு. என்ன சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான light weight marble chiffon saree. ரெண்டு சாரி சேர்த்து இன்னைக்கு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். 599 ரூபாய்க்கு சூப்பரான ஆஃபர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு yellow with pink colour. Colour combination ரொம்ப சூப்பர். சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அருமையாக வந்திருக்கு. நல்ல ஒரு பிரீமியம் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க பிங்க் கலர்ல. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. இந்த சாரியும் உங்களுக்கு இன்னொரு சிஃபான் சாரியும் சேர்த்து என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம் பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் தனியாக வீடியோ போட்டிருக்க வீடியோவும் பாருங்க. சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது காம்போவா அழகான ஆஃபர் கொடுக்குறோம். 599 ரூபா மட்டும். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான கலருங்க. எப்பவுமே green with pink colour combination ரொம்ப சூப்பர். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக அழகாக இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிங்க் கலர் வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த சாரிக்கு காம்போ ஆஃபர் என்ன சாரின்னு பார்த்தலாமா? சூப்பரான ஒரு purple colour light weight marble chiffon saree ma'am. ரெகுலராக வேர் பண்றதுக்கு செம்மையா இருக்கும் இந்த சாரி. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு எல்லாமே இந்த ஆஃபர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கலர் டிசைன் சூப்பராக இருக்கு. இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காம்போவும் இருக்கு, சிங்கிளாவும் உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கோம் பாருங்க. பாருங்க பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். காம்போ ஆஃபர் 599 ரூபா மட்டுமே. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு grey colour with pink colour. Colour combination ரொம்ப சூப்பர். சாரி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ் அந்த பிளவுஸ் பிங்க் கலர்லேயே வரதுனால ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரியும் உங்களுக்கு லைட் வெயிட் ஷிஃபான் சாரியும் சேர்த்து காம்போ ஆஃபர்ல இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. கலரே செமையா இருக்குங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுவும் நல்ல ஒரு ஆஃபர்ல தான் போயிட்டு இருக்கு. 599 ரூபாய் இந்த காம்போ. நீங்க இந்த ரெண்டு சாரி எடுக்கும் போதுமே உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் வந்துடும், பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ் கலருங்க, எனக்கு பிடிச்சதா பர்டிகுலரா கிரே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா red colour. Colour super. So இதோட பல்லு டிசைன்ஸ் அருமை. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல வர்றதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு. அதனால வேர் பண்றதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த சாரிக்கு காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. இந்த ரெண்டு சாரியை நீங்க சேர்ந்து எடுக்கும்போது 599 ரூபா மட்டுமே.
டசர் சில்க்குங்க. ஃபேன்சி டசர் சில்க்ஸ்ல கலர் காம்பினேஷன் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. சாரியோட கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குங்க. இந்த சாரியும் நல்ல ஒரு காம்போ ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வருது. இந்த சாரியோட ரேட்டு 599 ரூபா. இது கூட காம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான light weight chiffon saree. So ரொம்ப நல்லா இருக்குங்க. மார்பிள் ஷிஃபான் சாரினா தெரியும். ஸோ சாரி கட்டுற எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு சாரியும் சேர்த்து சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. 599 ரூபா. 599 ரூபாய்க்கு செம்மையான கலர் காம்பினேஷன், ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு காம்போ ஆஃபரோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸு சாரியோட காம்போ ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. Light weight marble chiffon saree. உங்களுக்கு இந்த ரெண்டு சாரியுமே தான் ஆஃபர் வந்திருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாத்துலேயுமே பிளவுஸ் டிசைன், பல்லு டிசைன் எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா 599 ரூபா மட்டுமே. அழகான ஒரு பர்பிள் கலருங்க. கலரே செமையா இருக்கு. சேம் டிசைன் நீங்க பாக்குற மாதிரியே தான் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரி 599 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரியான காம்போ ஆஃபரோட வந்துருக்கு. அழகான light weight marble chiffon saree. ஒரே மாதிரி சாரி எடுக்கிறத விட இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி எடுத்தா நம்ம ரெண்டு சாரியை கட்டிக்கலாம். நம்ம நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கும். டிசைனும் ஃபேப்ரிக் வெவ்வேறையா வர்றதுனால ரொம்ப சூப்பர். ஆஃபர் பிடிச்சிருக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அருமையான இந்த சாரியோட காம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 599 ரூபா. போட போட சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாரியோட கலர் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட காம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெரூன் கலருங்க. Light weight marble chiffon saree. So கலரே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் ரொம்ப அழகாக இருக்குது. 599 ரூபா. அழகான கலருங்க. ஒரு லைட் டார்க் ஆஃப் ஒயிட் கலரா கலரே தெரியல, ஆனால் செம்மையாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது. பல்லு டிசைன், ப்ளவுஸு. இந்த சாரிக்கு காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலர்ல வந்திருக்கு. ஸோ இந்த காம்போ ஆஃபர்ல நீங்க எந்த சாரி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓ, இதுதான் நீங்க எடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச சாரியா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன பண்ணாலும் ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. சாரியோட ஆஃபர் ரேட்டு 599 ரூபா. சூப்பரான ஒரு ஆலி கிரீன் கலருங்க. ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் வர்றதுனால ரொம்ப சூப்பர். வேர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு போய் காட்டும் போதே தெரியும். லுக் வைஸ் அருமையா இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப super. Fancy tussar silk fabric. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா பிளேனா கொடுத்துருக்காங்க. இதுக்கு காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. லைட் வெயிட் மார்பிள் ஷிஃபான் சாரியில பர்பிள் கலர் சாரி நல்லா இருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே அருமையான இந்த சாரி சூப்பரான காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 599 ரூபா மட்டுமே. கலர் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதோட பல்லு டிசைன் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அங்க வந்து பிளவுஸ். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு pink with royal blue colour ma'am. இந்த சாரீஸ் நான் எடுக்க எடுக்க எனக்கு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குறதுவே அவ்வளோ அழகான ஒரு காம்போ ஆஃபர்ல பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸும் சாரியோட ரேட்டு 599 ரூபா. இந்த சாரிக்கு காம்போ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு light weight marble chiffon saree. Fabric பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு மேம். ரெகுலர் வேர்க்கெல்லாம் அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது ரெண்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா 599.
இப்போ நம்ம பார்க்குற சாரீ சும்மா உங்களுக்கு மேலே அப்படியே கட்டி காமிக்கிறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் தான். சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி பீகாக் டிசைன் வந்திருக்கு. இதுவும் இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல டிசைன் தெரியணுன்றதுனால உங்களுக்கு அப்படியே மேலே போட்டு காட்டுறேன். பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியும் இன்னைக்கு காம்போ ஆஃபரில் வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ரூபா. காம்போ ஆஃபர் சாரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு light weight marble chiffon saree பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கா? இந்த சாரியுமே ரொம்ப அழகான ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர் இருக்குது. அந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் பார்டர் கலர் மட்டும் உங்களுக்கு மாறும். பார்த்தீங்கன்னா இது நேவி ப்ளூ கலர், இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர், இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர். ஸோ இந்த மாதிரி 3 சாரீஸ் இருக்குது உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்குது. இந்த காம்போ ஆஃபருக்கு ஒரு 3 சாரீஸ் நான் காட்டுறேன் பாருங்க. இதில் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. செமையாக இருக்கு பாருங்க colour. Light weight marble chiffon saree. So கலரே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதான் இன்னைக்கு இந்த காம்போ ஆஃபர். பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கடைசி வரையும் லைவ் பார்த்தீங்க இல்லையா, நீங்கள் எல்லாருமே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.